கரூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மிதமான மழை முதல் கனமழை பெய்யும் என வானிலை மையம் அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் கரூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் வாட்டி வதைத்து வந்த நிலையில் இன்று மாலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது இரவு நேரத்தில் கரூர் நகர பகுதியான பேருந்து நிலையம், ஜவஹர் பஜார், முத்துராஜபுரம், உழவர் சந்தை, லைட் ஹவுஸ் கார்னர், திருமாநிலையூர் மற்றும் தாந்தோன்றிமலை, காந்தி கிராமம், ராயனூர், வெங்கமேடு, வாங்கப்பாளையம், செம்மடை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளான புகழூர், தவிட்டுப்பாளையம், மாயனூர், புலியூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மிதமான மழை முதல் கனமழை பெய்து வருவதால் வேலை முடிந்து வீடு செல்லும் வாகன ஓட்டிகள் அவதி அடைந்துள்ளனர். மேலும் கரூர் பேருந்து நிலையம் ரவுண்டானா பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கனமழையின் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.